ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து திருப்பி இன்னொரு பார்சல் வந்திருக்கு. அதை தான் நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அவங்க வந்து எனக்கு ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறதுக்காக அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. அவங்க வந்து ஸ்நாக்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கும் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. நான் அந்த வீடியோவில் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். அதை வந்து அனுப்பிச்சதுனால அவங்களால வந்து சே சாரி அவங்களோட சாரியோட ப்ளவுஸ் வந்து அனுப்ப முடியல. நான் நெக்ஸ்ட் டைம் அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வெறும் உனக்காக மட்டும் அனுப்பிச்சிருக்கேன் பாப்பா அப்படின்னு சொன்னாங்க. வந்ததுக்கப்புறம் தான் நானும் பார்த்தேன். அதில் வந்து நிறைய திங்ஸ் எல்லாமே இருந்துச்சு. எனக்கே ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஆனால் நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு வந்து அன்எக்ஸ்பெக்டடாக வந்த பார்சலில் வந்து ராதா வந்து சந்திரமுகியாக மாறிட்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நானும் போய் வீடியோ பார்த்தா உண்மையாகவே எனக்கே அப்படி தான் இருந்துச்சு. அவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி எனக்கு வந்து பார்சல் போட்டிருக்கவங்க பேர் வந்து ஜெயந்தி அக்கா. ரொம்ப thanks Jayanthi அக்கா, ரொம்ப ரொம்ப நன்றி எனக்காக வந்து பார்சல் அனுப்பிச்சதுக்கு. அதுவும் இல்லாமல் ப்ளவுஸும் வந்து என்னை நம்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதுக்கு. இன்னும் ரெண்டு பேர் வந்து ப்ளா பார்சல் அனுப்பிச்சிருக்காங்க ப்ளவுஸும். அதுக்கப்புறம் இன்னொரு அக்காவும் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த மகாராஷ்டிராவோ என்னவோ சொல்லிட்டு இருந்தாங்க, அங்கேருந்து அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அனுப்பிச்சு போன திங்கக்கிழமை அனுப்பிச்சது இன்னுமே வரல. ஏன் என்ன ஏதுன்னு தெரியல. ரெண்டு பேருமே அந்த அந்த டைமில் தான் அனுப்பிச்சிருக்காங்க, இன்னும் வரவே இல்லை. ஆனால் இவங்க லேட்டாக அனுப்பிச்சிருக்காங்க. முந்த நேற்று நம்ம பார்சல் பா பார்சல் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுவும் வந்து சீக்கிரமாக வந்துடுச்சு. நேற்று அந்த பார்சலும் வந்து சீக்கிரமாக வந்துடுச்சு. ஆனால் அவங்க போட்டிருக்கிற பார்சல் வந்து இன்னும் வரல. கண்டிப்பாக வந்துச்சுன்னா அதையும் நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக எடுத்து கண்டிப்பாக காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து என்ன அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. நான் நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்பவே வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு நீங்கள் பண்ண கமெண்ட்ஸ்க்கு எல்லாமே. Thank you so much. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சிஸ்டர் வந்து திருப்பி பார்சல் போட்டு விட்ருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரியல. நேற்று வந்து ஒரு ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க, அது இன்றைக்கி வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன். இது வந்து நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு தான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இதில் என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
कुछ भी कुछ भी।
எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து குட்டி பாப்பா இருக்கு. ஆ சைட் சைட் தான். ଯେତେବେଳେ କହିବି ପାଖକୁ ଆସିବା ସେତେବେଳେ ଆସିବ ହେଲା।
କଣ ବା?
இது புடவை மாதிரி இருக்கு. எவ்வளோ கவர் போட்டிருக்காங்க சேஃப்டியா.
କେତେ ଭିତରେ ବହି।
ଶାଢ଼ୀଟା ଏଇ ଶାଢ଼ୀ।
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. பார்த்தீங்களா? அவங்கன்னா என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஜெயந்தி அக்கா பேர். அவங்களுக்கும் வந்து thanks சொல்லிவிடுங்க. Thank you so much அக்கா, ஜெயந்தி அக்கா. வந்துடுச்சு, சேஃப்டியாக வந்திருக்கு. இதில் வந்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
କଣ?
நான் டயட்டிங்கில் இருக்கும்போது தான் இது எல்லாமே வருமா அப்படின்ற மாதிரி
ହଁ, ସେଇଟା
ମିଛରେ
ஆயிடுச்சு எனக்கு.
ନା ନାଇଁ ନାଇଁ, ଏଇଟା ଅଲଗା ଗୋଟେ।
କହିଲି ସୁନୁ ବାବୁ।
ଆଉ
என்னோடய ஃபேவரட்
କଣ?
இட்டா இட்டா.
ଗୋଟେ ମିଠା ଗୋଟେ।
କଣ ଏମିତିଆ ଡବାରେ ବସି ଆସେ?
ହୁଁ,
இது வந்து ஒரு மிக்சர்
କଣ କଣ?
ମିକ୍ସଚର।
மிக்சர் மிக்சர் பருப்பு மிட்டாய்
କି କଣ?
சாக்லேட்.
କିଏ ପଠେଇଛି?
ତାମିଲନାଡ଼ୁ ତା ସାଙ୍ଗ।
ମାଲୋ,
ଆରିସା ପିଠା।
இது வந்து அதிரசம். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. நான் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். ம் ரொம்ப டேஸ்ட்டு.
ଆହୁରି ପଇସା ତା କେଯାଏ ଯାଇଥିଲେ।
இதுலேயுமே அதிரசம் தான். இங்கே பாருங்க, எனக்கு அதிரசம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ଆରିସା ପିଠା।
ସେଇଟା କଣ?
ସେଇ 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 ସେଇ
சரி சரி,
ଆରିସା ପିଠା।
ହୁଁ
ம் இதுலேயே வச்சிடலாம். இதுவும் அதே தான். இங்கே பாருங்க.
ସିଏ ବି ସେଇ।
ହୁଁ।
ம் ஆனால் ஒரு கொஞ்சம் கூட ஆயில் வந்து லீக்கே ஆகலை. இதில் இந்த கவரில் தான் ஒட்டியிருக்கு. அந்த அக்கா ஆனால் பயந்துட்டு இருந்தாங்க, புடவையில் ஏதாவது ஒட்டிடுமோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு. பட் பரவாயில்ல.
இது வந்து பர்பி. ரொம்ப நாள் கழிச்சு இதை பார்க்குறேன். ஸ்டார்டிங்கில் இருக்கும்போது ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வரும்போது அப்போ தான் பார்த்தது. ஆனால் புடவை வந்து சூப்பராக இருக்குது. பிங்க் அண்ட் ஸ்கை ப்ளூ தீமில் இருக்குது. பிங்க் ஸ்கை ப்ளூ என்கிட்ட இல்லை, பட் தனித்தனியாக இருந்துச்சு.
ବ୍ଲାଉଜ ପିସ୍ଟା ଗୋଲାପିଟା।
ଜଟା ବାହାର କର।
இது வந்து ப்ளவுஸ் பீஸ்.
ଜଟା କର, ଜରି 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 ଜରି।
இங்கே பாருங்க, சாரி நல்லா இருக்குங்களா? ரோஸ் போட்டது செம்மையாக இருக்குது. ஜிகு ஜிகு ஜிகுன்னு இருக்குது.
ଜି ଜି।
ହାତକୁ ଏଇଟା ବଢ଼ିଆ ଲାଗୁଛି। ଖସଡ଼ା ବି ନୁହଁ ବେଶୀ।
କଟନଟା ବୋଧେ।
ନା, କଟନ୍ ନୁହଁ, କିନ୍ତୁ ଖସଡ଼ା ନୁହଁ ବେଶୀ।
ୱାଓ, ବଢ଼ିଆ ଦେଖାଯାଉଛି।
ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக இருக்குது. ப்ளவுஸும் முந்தானை, இதுதான் முந்தானை. முந்தானையில் வந்து இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Thank you அக்கா, ரொம்ப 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 நன்றி எனக்கு சென்ட் பண்ணதுக்கு. அவங்க பேர் வந்து ஜெயந்தி அக்கா. ரொம்ப நன்றி அக்கா. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் எனக்கு வந்து அவங்க ஸ்டிச்சிங்க்கு வந்து ப்ளவுஸ் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இதில் வந்து அனுப்ப முடியலன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்க ப்ளவுஸ் வந்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட ப்ளவுஸ் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வந்து உங்ககிட்ட காட்டுறேன். இன்னும் ரெண்டு பேர் எனக்கு ஸ்டிச்சிங்காக ப்ளவுஸ் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நான் வந்து வரும்போது கண்டிப்பாக நான் வந்து பார்சல் வந்துச்சுன்னா அதையும் நான் வந்து எடுத்து நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ இவ்வளோ தான். இது வந்து வெறும் சாப்பிட்ற ஐட்டம். அதுக்கப்புறம் வந்து புடவை கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது, பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குது.
ତା ମୁହଁକୁ ଦେଖ।
நான் நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஷாக் மேலே ஷாக்காக தான் இருக்குது இதுங்கெல்லாம் பா பார்த்துட்டு இருக்கும்போது. ஓகே, நான் ரொம்ப வளவலன்னு பேச விரும்பல. உங்களுக்கு இதில் வந்து என்ன பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த ஸ்பெஷலாக அதிரசம் தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு. இப்போ வெயிட் லாஸில் இருக்கிறதால ரொம்ப சாப்பிடக்கூடாது. அதனால இதை வந்து நான் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு
ପାଖୁଛି ପାଖୁଛି।
ନା, ତାକୁ ବି ଜାଣିଛି।
வீட்டுக்கு வந்து பாப்பா வந்திருக்கா, பாப்பாவுக்கும் வந்து கொடுத்து அனுப்பணும். அக்கா ஜெயந்தி அக்கா, உன்னால் என் எனக்கு பிடிச்ச பாப்பா. நான் உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சிருப்பேன் பாப்பாவை. அவள் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கா. இதெல்லாம் இங்கே பாருங்க, இவ தான் என்னோடய ஃபேவரெட்டு. ஏக்கா என்ன உனக்கு ஆகணும்?
ଏ ଡବା ଦେ, ଡବାଟା
நே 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 என்னோட பாப்பா இவ, என்னோட ஃபேவரெட்.
ଖୋଲିଦେ।
மாமியாரும் எடுத்துக்கிட்டோம். மாமி தும்ப காணும்.
ନହେଲେ
ହଁ, ମୁଁ ଟିକେ ଲେଖା ଚାଟି ଦେଖି ଅଧାରୁ ଖାଇନି।
ନହେଲେ କେତେ ଅଛି? ଛଡ଼ା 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 ହବା।
ରସଗୋଲା ବଢ଼ିଆ ଲାଗୁଛି।
ம் ம்
ହଉଛି।
ହୁଁ, ମାମା ଗୋଟେ ଦିଏ, ବଢ଼ିଆ ଲାଗୁଛି।
அண்ணாவுக்காக எடுத்துகிட்டு போகிறாங்க. கெம்தி இருந்துச்சு தானே? இது வந்து என் அழகி. ஸோ இவ மட்டும் தான் எனக்கு ஃபேவரட்டான பர்சன். இவன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you.
I love you.
Okay, இதெல்லாம் முடிச்சுக்கிட்டோம். பாருங்க, பக்கத்தில் காட்டுறேன் புடவை. நல்லா ஷைனிங்கு ஜிகு ஜிகுன்னு.
ଭାଉଜ, ତୁମ ଭଉଣୀ ପାଖକୁ ଫୋନ୍ କର, କଥା ହେବା।
ஆ ம்
ମୋ ଦିଦି ପାଖକୁ ଫୋନ୍ କର, କଥା ହେବା।
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பாப்பா வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தான் வீடியோ எடுத்துகிட்டுப்பா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவளுக்கு ப பா பாப்பாவுக்கு வந்து வீடியோ எடுக்க அந்த அளவுக்கு தெரியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு அவள் வந்து வீடியோ எடுத்திருக்கா. நீங்களே பார்த்துருப்பீங்க எனக்கும் அந்த பாப்பாவுக்கும் இருக்கிற பாண்டிங் எவ்வளோ அழகாக இருக்குன்னா. எப்போவுமே சரி, வந்த எங்கே போ இந்த ஊருக்கு வரா அப்படின்னா முதல்ல வந்து என்னை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் வந்து மற்றவங்க வீட்டுக்கு போவாள். அது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் என் கூட எப்போவுமே இருக்கணும்னு நினைப்பா, இங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவளை வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன். கண்டிப்பாக நான் அது அந்த vlog வந்து நாளைக்கு வரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து மறக்காமல் நாளைக்கு இப்போ நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வீடியோவில் வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பாய் எல்லாருக்கும். இன்றைக்கி சீக்கிரமாகவே வீடியோ வரப்போகுது. சீக்கிரமாக வீடியோ வந்துச்சு அப்படின்னா சமைச்சு முடிச்சுட்டு ஒரே வாட்டி நான் வந்து பாப்பா கூட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பாப்பா இங்கே வந்ததுலேருந்து எங்கேயுமே நான் கூட்டிகிட்டு போனது கிடையாது. அதனால் இன்றைக்கி நான் வந்து அவளை கூட்டிகிட்டு போகிறேன் கோயிலுங்களுக்கு எல்லாமே. பாப்பா, பாப்பாவோட அம்மா, தங்கச்சி, பையன் எல்லாருமே கூட்டிகிட்டு போகிறோம். வாங்க, பாய்.